Praise Lord. இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னாங்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனலுக்கு தயவாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாயிராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின தேவனாகிய கர்த்தர். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தலைகுனிய வைக்கிறவர் அல்ல, நம்மை கூனி குறுகி வாழும்படியாய் செய்கிறவரும் அல்ல. அவர் தம்முடைய பிள்ளைகளை தலை நிமிர்ந்து வாழ செய்கிறவர், தலை நிமிர்ந்து நம்மை நடக்க பண்ணுகிற ஒரு கர்த்தர். உங்க வேலை ஸ்தலத்துல, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க தொழில, வியாபாரத்துல, ஊழியத்துல கர்த்தர் நம்மை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறவர். நம்மை அநேக சமயத்துல நம்மை குனிந்து வாழும்படியாய் அல்லது ஏதோ ஒரு அவமானம், ஏதோ ஒரு வெட்கத்தினால பல நேரத்துல சத்ருவானவன் அல்லது நம்முடைய மாம்சத்தின் கிரியைகளினால நாம் தலை குனிந்து நடக்க வேண்டியதா இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, அவர்கள் அடிமைகளா இருந்த பொழுது அவர்களால் நிமிர்ந்து நடக்க முடியல. ரெண்டாவது நுகத்தடிகள், ஏதோ ஒரு சுமை. நீங்கள் அடிமையா இருக்கும் பொழுது நம்ம மேல சுமைகளை பார்க்க முடியும். இவைகளினால நம்மால தலை நிமிர்ந்து நிமிர்ந்து நடக்க முடியாது. ஆனா கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினார். அவர்கள் மேல இருந்த சுமை நுகத்தடிகளை கர்த்தர் உடைத்து எறிந்தார். கர்த்தருடைய பிள்ளைகளை வேதத்துல நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உன் மேல இருக்கிற நுகத்தடிகளை நான் அறுத்து விடுவேன், அவைகளை நான் அறுப்பேன் என்பதாக கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் தலை நிமிர்ந்து நிற்கவும் நடக்கவும் வாழ செய்யவும் செய்கிற ஒரு உண்மையுள்ள அன்பு நிறைந்த கர்த்தர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏதோ ஒரு நஷ்டத்தினால, அவமானத்தினால, மற்றவர்கள் நம்ம மேல சுமத்துகிற, உங்க மேல சுமத்துகிற குற்றச்சாட்டுகளினால நீங்க தலை குனிந்து இருக்கீங்களா? அவமானத்தினால் உங்களுடைய இருதயம் நிரம்பி இருக்கிறதா? பிரதர், பாஸ்டர், எனக்கு நிறைய தேவைகள் உண்டு, என்னுடைய தேவைகளே என் மேல சுமைகளாக இருக்கு, எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்கு, இந்த கடன் பிரச்சனைகளே என் மேல சுமைகளாக இருக்கு, என்னால நிமிர்ந்து நடக்க முடியல, சமுதாயத்துல, உறவினர்கள் மத்தியில, வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனையினால நான் அவமானப்பட்டு தலைகுனிய வேண்டியதா இருக்கு என்று சொல்லி கவலைப்படுகிற உன்னை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறார், நான் கர்த்தர் உன்னை தலை நிமிர்ந்து நடக்க பண்ண போகிறார். அல்லேலூயா. உனக்கு விரோதமா இருக்கிற சத்துருக்களை கர்த்தர் முறியடித்து நம்மையோ ஆண்டவர் நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறவர். அவர்களோ முறிந்து விழுந்தார்கள், உன் சத்துருக்கள் முறிந்து விழுவார்கள், நாமோ நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர் இன்றைக்கும் உயிருள்ளவராக இருக்கிறார். ஆனா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, லேவியர் ஆகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் முதல் வசனத்துல எழுதப்பட்டிருக்கிற வசனத்தின்படி, உங்களுக்கு விக்கிரகங்களையும் சொரூபங்களையும் உண்டாக்க வேண்டாம், இயேசுவை தவிர வேறு ஒரு காரியத்தையும் நாம் நமஸ்கரிக்கவோ ஆராதனை செய்யவோ கூடாது என்பது வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. நோ மோர் ஐடல் வர்ஷிப்ஸ். எந்த விக்கிரகங்களையோ தோப்புக்களையோ உண்டாக்கி அவைகளை தொழுது கொள்ள வேண்டாம், மரித்தவர்களை தொழுது தொழுது கொள்ள வேண்டாம். ஏதோ ஒரு ஊதியத்தைய நீங்க எரிய வைத்து இதெல்லாம் செய்யக்கூடாது என்பது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்படி நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா கர்த்தர் உன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி உங்க மேல இருக்கிற கடன் பிரச்சனை, உங்க மேல இருக்கிற பாவ சுமைகள், தேவையில்லாத காரியங்களை எல்லாம் கர்த்தர் உடைத்து அறுத்து போட்டு உங்களை நம்மை கர்த்தர் தலை நிமிர்ந்து வாழ செய்ய போகிறார். தலை நிமிர்ந்து நடக்கும்படியாய் செய்ய போகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வசனத்துக்கு நீங்க கேட்டு கீழ்ப்படியும் பொழுது ஒரு நாளும் உங்களை ஆண்டவர் தலைகுனிய விடவே மாட்டார். ஒரு நாளும் நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. கர்த்தராக இயேசுவை மாத்திரம் தொழுது கொள்ளுங்க, அவருக்கு மாத்திரம் ஆராதனை செலுத்துங்க. எந்த விக்கிரகங்களோ தோப்புக்களோ இல்ல எந்த மனுஷனையும் நீங்க வணங்காமல் கர்த்தராகிய இயேசுவை மாத்திரம் நீங்க வணங்குனீங்கன்னா, ஆராதிப்பீங்கன்னா நிச்சயமாய் உங்களை ஆண்டவர் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். சில பேரு செத்து போனவங்களை தெய்வமாய் கும்பிடுவாங்க. சில நடிகர்களை நடிகைகளை தெய்வமாக கும்பிடுவாங்க. மிருகங்களை தெய்வமாக கொண்டு அவைகளை ஆராதித்து செய்வாங்க. பாருங்க, அதையெல்லாம் நமக்கு சேமத்தை கொண்டு வராது. அவையெல்லாம் நமக்கு நஷ்டத்தையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் சமாதானத்தையும் கொடுக்கும். ஆனா இயேசுவை நீங்க ஆராதித்து அவரை மாத்திரம் நீங்க ஆராதித்து நமஸ்கரிக்கும் பொழுது உங்களை ஆண்டவர் தலை நிமிர்ந்து நடக்கவும் உன் தலையை உயர்த்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். சோமல்லாமா? பரலோக பிதாவே, அப்பா, எங்களுக்கு உம்மை தவிர வேற தெய்வங்கள் இல்லை. நாங்கள் உம்மையே ஆராதிப்போம், நமஸ்கரிப்போம், தொழுது கொள்ளுவோம். ஆண்டவரே, எல்லா வெட்கமும் மாறட்டும், எல்லா சுமைகளும் அடிமைத்தனங்களும் மாற்றி நாங்கள் தலை நிமிர்ந்து நடக்க கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.